ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் பேங்கிள் கலெக்ஷன் வீடியோவில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரி Odisha style cultural bangle collection சொல்லிட்டு. அதுக்கப்புறமுமே இங்கே ஒயிட் கலர் வளையல் என்ன ரீசன்காண்டி போடுறாங்கன்னு நான் வீடியோ போட்டுட்டேன். இன்றைக்கி என்னென்னா, அது இல்லாமல் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பேங்கிள் ஸ்டோருக்கு போயிட்டு அங்கே வாங்குறது, அப்புறம் லிப்ஸ்டிக் கலெக்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் கேட்டிருக்கீங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடம் இருக்குது. நான் அங்கே போயிட்டு காமிக்கிறேன். அங்கே வந்து டெய்லரிங் ஸ்டோர் போகிறேன். என்னோடய ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்குது, அது ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் சேரீயில் ஃபால்ஸ் வைப்பாங்கள்ல, அது ஒரு 2 சேரீ அம்மா வாங்கி கொடுத்தாங்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கும்போது, அந்த சாரீ ஒன்று. இன்னொன்று நான் கெட் ரெடி வித் மீ விலாகில் போட்டிருந்தது, அதை ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு நம்ம அந்த ஸ்டோர் போயிட்டு இன்றைக்கி நான் என்னென்ன வளையல் வாங்குகிறேன், அங்கே இருக்கிற வளையலோட ரேட் இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். சரி வாங்க போகலாம். நான் இப்போ வந்திருக்கிறது வந்து கொஞ்சம் சின்ன கடை தான். இந்த கடைக்கு தான் நான் எப்போதுமே வருவேன். ஏன் என்ன ரீசன் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கடையில் வந்து ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க, அவங்களும் ஒடியா மெம்பர் தான். இதுக்கு முன்னாடி வந்து வேறு ஒரு கடைக்கு போவேன். அதில் வந்து 45 ஏஜில் ஒரு ஜென்ஸு தான் இருப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளாக தான் அகபோலா வளையல்னு சொல்ல தெரியும், சொங்கச்சூடி அப்படின்னு சொல்ல தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து என்னோடய கையில் போட்டிருக்கேன் தெரியுமா வளையல், அதை காமிச்சு தான் நான் வளையல் கேட்பேன்னா. நிறைய பேருக்கு வேலை பிஸி இருக்கலாம், இருந்தாலும் அவர் கொஞ்சம் சிடு சிடுன்னு பேசுவாங்க. நான் வந்து பேர் சொல்ல தெரியாமல் இந்த மாதிரி கொடுங்க அந்த மாதிரி கொடுங்கன்னு சொல்லிட்டு வளையலை தொட்டு தொட்டு காமிக்கிறனாலே என்னவோ அவங்க கோவப்படுறாங்களா என்னன்னு தெரியாது, கொஞ்சம் சிடு சிடுன்னு இருப்பாங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நான் அந்த கடைக்கு போக மாட்டேன். இங்கே ஏன் மெயினாக வருவேன் அப்படின்னா, இந்த அக்கா வந்து எந்த மாதிரி வளையல் வேணும்னு கேட்பாங்க. நான் கண்ணாடி வளையல் சொல்லி சொன்னேன் அப்படின்னா அவங்க கிட்ட எத்தனை வளையல் இருக்கோ அதை எல்லாமே எடுத்து காமிப்பாங்க. காமிச்சிட்டு உங்களுக்கு எது வேணும். ஃபஸ்ட் டைம் அப்படி காமிக்கும் போது என்னை புரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறனால நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதனால் என்னதான் ஒரு வேளை வளையலோட டிசைன் பிடிக்கல அப்படின்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த கடையில் வாங்குறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளை புரிஞ்சுக்கிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா தமிழ் பிள்ளையா எனக்கு இந்த லாங்குவேஜ் டிஃப்ரெண்ட்டில் நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்துருக்கேன் நான் வந்த புதுசுலேருந்து. அதனால் எனக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால் இந்த கடையில் தான் நான் அதிகமாக பார்ப்பேன். இப்போ வந்து அகபோலா வளையலுக்கு நடுவில் கண்ணாடி வளையல்லாம் யூஸ் பண்ணுறேன்ல, அந்த டிசைனில் தான் நான் உங்ககிட்ட பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல்லையுமே வளையல் இருந்தது. ஆனால் நான் எப்போதுமே ரெட் கலர் தான் யூஸ் பண்ணுவேன்னா, அந்த கலரில் மட்டும் இல்லை. அதனால் என்கிட்ட காமிச்சிட்டு இருந்த பொண்ணை நான் மறுபடியும் எடுக்க சொன்னேன். இங்கே பாருங்களேன் மெட்டலில் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருந்தது. ஆனால் மேரேஜுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு வளையல் நல்லா ஜிகு ஜிகுன்னு நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் தான் தேடிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஏன் அந்த அம்மா இல்லை அப்படின்னா, இது வந்து அவங்களோட பொண்ணா. நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த பொண்ணை. நிறைய டைம் அவங்க அம்மா தான் இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்காங்க. அதை விட அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு 4-5 நாளாகவே கடை மூடி இருந்ததுங்களாம். புதுசாக எதுவுமே நாங்கள் வாங்கி வைக்கல, கொஞ்சம் பழசாக தான் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. கல்யாணத்துக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குங்களா, அதனால் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ரெட் கலர் தேடி பிடிச்சிட்டேன். தனியாக எடுத்து வச்சுருந்தேன். சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு வாங்குறதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். இதை விட வேறு ஏதாவது கலெக்ஷன் இருந்தால் காமிங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்டுட்டு இருந்தேன். நம்ம எப்போதுமே அப்படி தான் சாரீ வாங்கும்போதுமே 3, 4, 5 மாதிரி வாங்கிட்டு அதில் என்ன பிடிச்சிருக்கோ அதை ஒன்றே ஒன்று, அதுக்கே நம்மளுக்கு டைம் ரொம்ப ஆகும். அதே மாதிரி தான் நானும் கொஞ்சம் வளையல் எடுக்கும்போது. நெக்ஸ்ட்டு இந்த ப்ரௌன் கலர் வளையல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுலேயுமே நான் ரெட்டு தான் எல்லாத்துலேயும் எதிர்பார்த்தேன். சரி, எல்லாமே ரெட்டு வளையல் தானே போட போகிறோம், இது ஒன்றே ஒன்று வேறு கலராக இருந்தால் தெரியவா போகுது. ஒயிட் ஸ்டோனில் நல்லா இருக்கவும் இதையும் எடுத்து வச்சுருந்தேன். ரேட் என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணலாம். நான் எப்போதுமே அப்படி தான் தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் வாங்கிப்பேன். நான் அதிகமாகலாம் வீட்டில் வாங்கி வச்சுட்டுலாம் இருக்க மாட்டேன். எனக்கு அது அவ்வளோவா பிடிக்காது. ஏன்னா கண்ணாடி வளையல் நம்ம வீட்டில் ஒரு மேடம் இருக்காங்களே, நான் ஒரு இடத்துக்கு கிளம்பும்போது எல்லா திங்ஸும் எடுத்து பக்கத்தில் வச்சேன் அப்படின்னா அவங்களும் என் கூட சேர்ந்து கிளம்புறேன்னு யூஸ் பண்ணியெல்லாம் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது இந்த சாரீக்கு இந்த லுக்குன்னு நம்மளாக ப்ரிப்ரேஷன் பண்ணியிருப்போம். அதில் ஏதாவது ஒன்று இல்லைன்னாலும் ஒரு மாதிரி டல்லாயிரும். அதெல்லாம் நான் நிறைய பண்ணுவேன். அதனால் அதிகமாக வாங்கி வைக்க மாட்டேன். எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான். நெக்ஸ்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து லிப்ஸ்டிக் கடையிலேருந்து வாங்கும்போது எங்ககிட்ட காமிங்க, நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து 50 ருபி லிப்ஸ். டெய்லியும் வீடியோ எடுக்கும்போது நார்மலாக போடுறல அந்த மாதிரி லிப்ஸ்டிக் தான். இதுவும் நல்லாயிருக்கும். நிறைய ப்ரௌன் கலர்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கலருக்கே செட் ஆகாததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொன்னாங்க என்னோடய கலருக்கு பிங்க் கலர் நல்லாயிருக்கும்னு. லைட் பிங்க்காக நல்லாயிருக்கும். அது வந்து சும்மா நான் ஒரு தண்ணி குடித்தேன் அப்படின்னாவே அது வந்து அழிஞ்சு போயிடும். எனக்கு வேறு நல்ல பிளாக்காக இருக்குமா, அதனால லைட் பிங்க் வந்து நான் செலக்ட் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் சும்மா ப்ரௌன் கலர் எடுத்து பார்த்தேன் எப்படி இருக்கும்னு. எடுக்கும்போதே நினச்சி இதையெல்லாம் நீ எடுக்கவே கூடாதுடி அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் இது 50 ருப்பின்னு சொன்னாங்க. அது ரெண்டுமே ஒன்று தான். இப்போ நான் நெக்ஸ்ட்டு ஒன்று எடுக்கிறேன் பாருங்கள். பிங்க் கலர் பார்த்தாவே அவங்க சஜஸ்ட் பண்ணதான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி வாங்கினேன்னு சொல்லி சொன்னேன் தெரியுங்களா, அந்த லிக்விட் லிப்ஸ்டிக். ஆனால் இது வந்து ஒஸ்ட்டு தாங்க போயிடுச்சு. நான் கடையிலையுமே சொன்னேன், இது வந்து நீங்கள் ரிட்டன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிடுங்கன்னு. ஏன்னா first day get ready with me விலாகில் use பண்ணதுக்கப்புறம் மறுநாள் ஒரு டைம் யூஸ் பண்ணேன். காஞ்ச உடனே ரெண்டு லிப்ஸையும் இப்படி ஒட்டுற மாதிரி பண்ணேன் அப்படின்னா அப்படியே உறிஞ்சிட்டு வந்துருச்சுங்க. அதனால் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல.
இந்த பிங்க் கலர் வந்து எனக்கு பிடிக்கும். நார்மலாகவே நிறைய பேர் தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுறாங்க. வீடியோ இன்னுமே கொஞ்சம் டார்க் பிங்காக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் ரியலாக வாங்கும்போது அப்படி இல்லை. இதுவும் லிக்விட் லிப்ஸ்டிக் தான் எடுத்து வச்சுருக்கேன். லிப்ஸ்டிக் வாங்குறதுக்கு முன்னாடி வேறு என்ன வாங்கினேன் அப்படின்னா, இந்த ஒரு வளையல் வாங்கினேன். இது கொஞ்சம் ரேட் அதிகம்தான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, இப்போ பில் போட்டுடலாம். ஏன்னா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மறுபடியும் மார்க்கெட் போக வேண்டியது இருக்கும். அங்கேருந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோ அப்லோடு பண்ண முடியும். இப்போ வீட்டுக்கு போகலாம். வளையல் வாங்க போனது வந்து ஈவினிங் தான். ஆனால் வீட்டுக்கு வர்றதுக்கு நைட் ஆகிடுச்சு. ஏன்னா அங்கேருந்து கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் மார்க்கெட்டும் போயிருந்தோம். விலை வேறு விதமாக இருந்தது, உண்மையாகவே முடியல. உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ 35 ருபி. இங்கே வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி 20 ருப்பிலெல்லாம் வாங்கியிருக்கோம். ரேட் ரொம்ப அதிகமாகிடுச்சு. உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் நான் இதெல்லாம் எடுத்திருக்கேன்னு. அதில் 2 வச்சுட்டேன். ரேட் கொஞ்சம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏன்னா கம்மி பட்ஜெட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இருக்கிற வளையலை வச்சு சமாளிச்சுக்கலாம். இப்போ நான் என்னென்ன வாங்கினேன்னு பாருங்கள். எதனால் திடீர்னு வளையல் வாங்கினேன்னு முதல்ல நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை எங்களோட ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் அப்பாவோட தங்கச்சியோட பேரனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அதனால எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட் டைம் என் கூட சேர்ந்து அவங்கள இன்வைட் பண்ணியிருக்காங்க. கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நாள் இருப்பேன் என்னன்னு தெரியல. இருந்தாலும் எல்லாமே ப்ராப்பராக ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் டெய்லரிங் ஸ்டோருக்கு போயிட்டு ஒரு 2 சேரீல நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஃபால்ஸ் எல்லாம் வச்சு தைக்க கொடுத்துருக்கேன். எனக்கு சனிக்கிழமை வேணும்னு சொல்லியிருக்கேன். வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த வளையல் தான் வாங்கினேன். இதோட ரேட் 130 எவ்வளோ சொன்னாங்க. இந்த வளையல் வந்து எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, அகவல வளையலுக்கு நடுவில் நான் யூஸ் பண்ணும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இது 2 வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி வளையல் கூட வாங்குறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது நான் வேணும்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் இந்த liquid lipstick first time pink colour. இது வந்து டார்க் பிங்க் கிடையாது, இது கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்க்குறேன். இது வந்து 80 ருபி சொன்னாங்க. இந்த ரிங் வந்து 60 ருபி. நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருந்த மாடல் நல்லா இருந்தது. கை மொட்டையாக தெரியுங்கிறனால ஒரு ரிங் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, மெட்டி. இது வந்து ஆள்காட்டி விரலில் யூஸ் பண்ணுறது. இது வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற விரலில் யூஸ் பண்ணுறது. எனக்கு அம்மா வாங்கி கொடுத்த வெள்ளி மெட்டி வீட்டில் வச்சுருக்கேன். ஆனால் இங்கே எனக்கு போடுறதுக்கு பிடிக்காது. ஏன்னா எல்லாரும் இந்த மாதிரி பூ வச்சு கொஞ்சம் எப்போதுமே எந்த ஃபங்க்ஷனில் இருந்தாலும் அப்போ தான் புதுசாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நான் இங்கே இருக்கிறது மாதிரி தான் எனக்கு போடுறதுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் ஃபேர் அண்ட் லவ்லி ஒன்று, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து அக்கா வீட்டுக்கு ரத்தம் தேர் திருவிழா பார்க்குறதுக்கு போயிருந்தோம் தெரியுங்களா. அப்போ வந்து ஃபஸ்ட்டு டே நாங்கள் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ரோடு சைடு கடை வச்சுருப்பாங்களா, அதில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினோம். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ட்ரே பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். எனக்கு வந்து வளையல், அதுக்கப்புறம் fair and lovely nail polish போட்டு வைக்கிறதுக்கு. அந்த ஒயிட் கலர் பாக்ஸ் வந்து மூடி இருக்கும், அது சேஃப் தான், இல்லைன்னு சொல்லலை. நான் வந்து அதிகமாக வெளியே எதுவுமே வைக்க மாட்டேன். டெய்லி என்ன யூஸ் பண்ணுறேனோ அது மட்டும்தான் வெளியே இருக்கும். அதனால் கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த ட்ரே பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். இது வந்து என்னோட திங்ஸ் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பாப்பா இந்த பிளேட் வாங்கின உடனே எனக்கு வேணும்னு சொல்லிட்டா. ஏன் அப்படின்னா அவளுக்கு வந்து அங்கன்வாடி இப்போ ரீசெண்டாக போறாள், அதில் வந்து நல்ல பெரிய பிளேட்டாக இருக்கும். இந்த சைடு 3 வச்சிருக்காங்க. சாப்பாடு வைக்கிறது கொஞ்சம் பெருசா இருக்குங்களா, அதுல வந்து அவளுக்கு ஒரு சைடு கிளாஸ்ல தண்ணி கொடுக்குறாங்க, இன்னொரு சைட்ல வந்து குழம்பு கொடுக்குறாங்க. அதனால இந்த பிளேட் எனக்கு வேணும்னு சொல்லி சொன்னா வீட்டுல யூஸ் பண்றதான நான் சிறுசா வாங்கினேன். முன்னாடியாவது வெயில் காலம் இவ்வளோ வெயில் இருந்ததே, இடையில மழை பெஞ்சதேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. மழை பெஞ்சு முடிச்சு இப்போ ஒரு 3-4 நாளா வெயில் தாங்க முடியல. அதை விட டே டைம்ல இங்க கரண்ட் இருக்க மாட்டேங்குது. அதை நினைச்சு விசிறி 3 வாங்கினேன். இங்க பாருங்களேன், நம்ம ஊர்ல எல்லாம் விசிறி சில நேரா இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி ஷேப்ல வந்து தென்னை ஓலையில செஞ்சிருப்பாங்க, அது இருக்கும். இல்லாட்டி பனை ஓலையில செஞ்சிருப்பாங்க. இங்க வந்து பிளாஸ்டிக் விசிறி பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் என்னோட வீட்டுல இருக்கும்போது தங்கமயில் ஸ்டோர்ல நம்ம திங்ஸ் வாங்கினோம் அப்படின்னா இந்த விசிறி வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க. அது வந்து மரம் மாதிரி இருக்கும், இப்படி நிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கை பிடிக்கிறதுக்குமே நல்ல இப்படி ஷேப்ல இருக்கும், இந்த மாதிரி ஷேப்ல மரம் மாதிரி ஷேப்ல இருக்கும். அது வந்து நம்ம இப்படி பண்ணிக்கலாம், நல்லா வரும். ஆனா இது எப்படி பண்ணணும் அப்படின்னா இங்க கை வச்சுக்கணும். இது இந்த மாதிரி நேரா இருக்குங்களா, நடுவுல ஒரு பைப் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விசிறி தமிழ்நாட்டுல இருக்கா என்னன்னு தெரியல, நான் வாங்கினது இல்லை, அதனால நான் இப்படி எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இது இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இப்படி சுத்திக்கணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி விசிறி 3 வாங்கினேன். இன்னொன்னு பாப்பா எங்க போட்டான்னு தெரியும். வீடியோ இன்னைக்கு ரொம்ப லேட்டா வரும்னு நினைக்கிறேன், அதனால அவசர அவசரமா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் இந்த முறம் ஒண்ணு வாங்கினேன். இதையும் முறம்னு தான் சொல்லுவோம், இதையும் முறம்னு தான் சொல்லுவோம். இது வந்து கூட்டு வேஸ்ட் எடுக்கிறது, இது வந்து அரிசி புடைக்கிறதுக்கு. அம்மா வீட்டுல வந்து கொஞ்சம் சிறுசா இருக்கு, இது வந்து இது நல்லா பெருசா நல்லா கொஞ்சம் வெயிட்டா 150 ருபீஸ் சொன்னாங்க. இது ஒன்று வாங்கியிருந்தேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ ரொம்ப லேட் ஆக போகுது. அதை விட நான் வீடியோவில் பேசியிருக்கேங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக எடிட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.